வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்து விட்டார். அதாவது ஏற்கனவே அவர் எலெக்ஷனுக்காக ஃபைல் பண்ண அபிடவிட்டில் இருக்கிறதும் இருபத்தி நாலாவது வருஷம் அவர் ஃபைல் பண்ணதுலேயுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஆனால் இவர் சொத்துக்கள்லாம் தனது மகன் பேரில் இருக்கிறது மாதிரிலாம் காட்டியிருக்கார். யாருன்னா திருப்பரங்குன்றம் மலையில் போயிட்டு வந்தார், வந்து சர்ச்சையை ஏற்படுத்தினார் அந்த நவாஸ் கனி. ஸோ அப்போ அவர் மீது ஒருத்தர் வெங்கடாஜலபதினு திருநெல்வேலியிலேருந்து ஒரு பப்ளிக் லிட்டிகேஷன் போட்டிருக்காரு. என்னென்னா இருபத்தி மூணு கோடி ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்குது வருமானத்துக்கு, இது வந்து சிபிஐ விசாரிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீதிமன்றமும் சிபிஐ இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறது?
எகெயின் திமுகவோட அந்த ஜீன் இருக்கு பாருங்க, டிஎன்ஏ இருக்கு பாருங்க, அது வந்து இந்த வயல்ல பாத்தீங்கன்னா ஓதம் அடிச்சு பக்கத்து நிலத்துக்கு ஓதம் அடிச்சிருச்சுங்க, தண்ணி ஏன்னா இந்த வந்ததுன்னா ஓதம் அடிச்சதுங்க மாமார். திமுகவோட ஊழல் ஓதம் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு இல்லாமும் பகிர்ந்து அளிக்கப்பட்டுள்ளது. அது திருமாவளவனா இருக்கலாம், இல்ல இன்னும் அந்த அல்லுமாலேருந்து வந்து ஒரு திருட்டு பைய கோர்ட்டு ஆஹ் ஜவாஹர் இல்ல பேராசிரியர் வழக்கு மாத்துக்கு பட்டு குஞ்சலாம், அந்த அந்த பயலா இருக்கட்டும்.
ஜவாஹிருல் பேராசிரியர்
பாக்குறவங்க நினைச்சுப்பாங்க என்ன எல்லாரையுமே மரியாதை கட்டத்தனமா பேசுறேன், இவனுங்க மோடி என்ன மாதிரி பேசுறானுங்க. நான் சொல்றது வந்து தொண்டனோ சோசியல் மீடியால எழுதுறவனோ இல்லை, அவங்களுடைய இரண்டாம் கட்ட தலைமையில நான் வந்து இந்த கம்யூனிஸ்ட் தலைவரை வந்து முத்தரசனை வந்து மூத்தரசன் முத்தரசன்னு சொல்லுவேங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
அப்படி சொல்லக்கூடாதுங்கிறது
இல்ல அவர் வந்து எத்தராஜான்னு ஒரு தடவை அந்த பையன் சொல்லிட்டான். அந்த பையன் இருக்கான்ல, அந்த மூத்தரசந்து இருக்கான்ல, அவன் வந்து ஒரு தடவை வந்து தேவையில்லாம வந்து அவன் பாட்டுக்கு போயிருந்தான்னா ஏதோ நாய் போகுதுன்னு விட்டுருக்கலாம். நாம அவனை கல் எடுத்து அடிக்கிற அளவுக்கு வெறிநாய்த்தனமா அவன் நடந்துகிட்டதுனால அதுல என்ன நான் அவனை மூத்திரசந்து முத்தரசன்னு சொல்றது. அவரை முத்தரசந்து முத்தரசன்னு சொல்லணும்னு நமக்கு ஆசை இல்லை, நம்ம சொல்ல மாட்டோம். வீரத்துறை ராமகோபாலன் நம்மள அப்படி வளர்க்கல. ஆனா வந்த சண்டையை விடாத, வம்பு சண்டைக்கு போகாத அப்படிங்கிறதுனால நாம அதை சொல்றோம். இந்த ஊழல் ஓதம் இந்த பயல்களுக்கும் அடிச்சதுனால இவன் வந்து பத்தொன்பது புள்ளி ஐந்து கோடியோ என்னமோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிக்ளேர் பண்ண இந்த பையன் இருநூத்தி எண்பது மடங்கு ஜாஸ்தியாகி அவன் அடுத்த அபிடவிட்ல இது பண்ணும்போது வெங்கடாஜலபதி போய் சிபிஐல ஒரு கேஸை கொடுக்குறாரு. சிபிஐல கொடுக்கும்போது தமிழ்நாடு காவல்துறை மாதிரி சிபிஐயும் பெட்டெக்ஸ் கீழே போட்டுக்குது. அதை என்ன காரணம்னு தெரியல. மத்திய அரசு டிபார்ட்மெண்ட் தான். மத்திய அரசு டிபார்ட்மெண்ட்னா எல்லாத்துக்குமா நம்ம முட்டு கொடுக்க முடியும்? இப்ப எவ்வளவோ தொலைக்காட்சிகள்ல கூட, தமிழ் தொலைக்காட்சிகள்ல கூட தமிழக பிஜேபியை பொழுதேனிக்கும் திட்டிட்டு இருக்காங்க. அதை பத்தி நம்ம ஏதாவது கருத்து சொல்ல முடியுமா? ஒரு obedient loyal soldier of the party, நம்ம நவத்வாரத்தையும் மூடிட்டு நம்ம பொறுமையிட்டு வேணா நான் உங்கள்கிட்ட பொறுமலாம், நீங்க என்கிட்ட பொறுமலாம், இல்ல வேற யார்கிட்டயாவது நம்ம பொறுமையிட்டு இருக்கலாம்.
காங்கிரஸ் எல்லாம் ஆட்சியில இருந்தா இவன்லாம் இப்படி பேசுவானா நமக்குள்ளாரே நம்ம பேசி
ஆஹ் இவர் சொன்னார்ல, இளங்கோவன் சொன்னார்ல புதிய தலைமுறைக்கு, உங்களுக்கு எல்லாம் இன்கம் டாக்ஸ் ரைடு விட்டா அடங்குவீங்கன்னு சொல்லி பதினஞ்சு நாள் இன்கம் டாக்ஸ் ரைடு வந்தோன்னு பயந்து நடிக்கிறாங்கல்ல.
அது நம்ம போய் இதுல நமக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் அறிவு உள்ளவங்க, நமக்கு அறிவு இல்லை, அதனால நம்ம லெவல்லயே நம்ம பேசுவோம். அதனால நமக்குள்ளேயே நம்ம சுருக்கிக்கிட்டு நம்ம இதா இருப்போம், சிறுக கட்டி பெருக வாழணும், இது பண்ணுவோம். இந்த பயலுவ என்ன பண்றான், கேஸ் கொடுத்தோடனே இவன் இந்த சென பண்ணிங்கிறாங்க, என்ன காரணம்னு தெரியல. யாராவது தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொன்னாங்கன்னா நம்ம வந்து அடிப்படையில கிராமத்தான்ங்கிறதுனால நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு பயன்படும். அறிவுங்கிறத எல்லாரும் தெரிஞ்சிருக்கணும் இல்லைங்களா? We should know, knowledge is wealth.
Okay சரி, சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
அதனால பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சிருக்கணும். அந்த ஆம்னி பஸ் அப்படிங்கிறது இன்னி வரைக்கும் கேட்கிற ஒரு பையிலும் சொல்ல மாட்டான், நீங்களும் எனக்கு சொல்ல மாட்டீங்க. இந்த மாதிரி ஒரு உதவி பெறும் ஆரம்ப பள்ளியில படிச்சு ஒரு ஏழை விவசாயியின் மகனாவே வாழ்ந்துட்டே வரேன்னா, ஒரு ஏழை விவசாயியாவே இருக்கேன்னா அப்டேட்டடா இல்லாம இருக்கமேன்னு எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு, சங்கடமா இருக்கு. அதனாலதான் ஏன் செனப்பண்ணி அப்படின்னு இந்த பயலை சொல்றாங்க அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும் நம்ம. இந்த பல்மடங்கு பெருகி இருக்கு அப்படின்னு சொல்லி சிபிஐல கேஸ் கொடுத்து அதை எடுக்கலைன்னு ஒரு மதுரை பெஞ்சுக்கு போய் நான் கொடுத்து ஒரு வருஷம் ஆச்சுங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து, ஆனா தமிழ்நாடு போலீஸ் எப்படி திமுகவுக்கு ஆதரவா செயல்படுமோ அந்த மாதிரி அவங்களும் பெட்டெக்ஸ் கீழே போட்டுட்டு உட்காந்துட்டாங்க, இது நடவடிக்கை எடுங்க எஜமா அப்படின்னு கேட்டோம்னா அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் இது எம்பி கேஸு, இது நாம விசாரிக்க முடியாதுன்ட்டு மெட்ராஸ் இதுக்கு சீஃப் ஜஸ்டிஸும் அருள்முருகன் அப்படிங்கிற மாண்புமையா நீதியரசர் அருள்முருகன் மற்றும் சீஃப் ஜஸ்டிஸுக்கு இதை அனுப்புறாங்க. அவங்க வந்து சிபிஐக்கும் C B I regional joint director station at Chennai அவங்க ரெண்டு பேருக்கும் நோட்டீஸ் சர்வ் பண்ண சொல்லி ஆர்டர் போட்டிருக்காங்க. இது இப்பதான் இந்த வழக்குக்கு பிள்ளையார் சுழி போட்டது, இன்ஜின் ஸ்டார்ட் ஆகி இப்பதான் ஸ்டேஷனை விட்டு வண்டி ரயில் வெளில வரலாமா வேணாமா அப்படிங்கிற அளவுல நிக்குது. கண்டிப்பா இது வேகம் எடுக்கும். இதுல இன்னொன்னு என்னன்னா, ஒரு நவாஸ் கனி தானே அந்த ஆள் பேரு, இந்த பிரியாணி எல்லாம் சாப்பிட்டானே திருப்பரங்குன்றம் கோயில்ல போய் அசைவம் எல்லாம் சாப்பிட்டு ஏன் சாப்பிட்டா என்ன அப்படின்னு நக்கலா பேசின அந்த பையன் எஸ்டி கொரியர்னு நடத்துறான்.
திருப்பரங்குன்றம்
இப்ப அந்த ஆள் பேர்ல தான் எஸ்டி கொரியர் இருக்கா, இல்ல கை மாறிடுச்சா, இல்ல அவங்க பினாமி நேம்ல நடத்துறானா, இல்ல இந்த மீதி சொத்தெல்லாம் அவங்க பையன் பேர்ல வேற ஏதாவது திருட்டுத்தனமா வாங்கியிருக்கானா, இல்ல இவங்களுக்கு வந்து ஐஎஸ்ஐஎஸ். ஏன்னா நீங்க அந்த திருப்பரங்குன்றம் விஷயம் வரும்போதே நாம இங்க பேசணும். இந்த ராமநாதபுரத்துக்காரன் ஒருத்தன் தான் ஆட்டை தோள் மேல போட்டுட்டு பொம்படியா வந்து நாங்க குர்பானி கொடுக்குறோம், அது வரைக்கும் இருந்ததே கிடையாது. கீழே மலைக்கு கீழே ஒரு கல்யாண மண்டபத்துல அவங்க குர்பானி கொடுத்தது அப்படியே மாத்தி ஷிஃப்ட் அடிச்சு இந்த பயலெல்லாம் வழக்கம் போல பொய் சொல்லி வரும்போதே நம்ம இங்க பேசும்போதே நம்ம ஏற்கனவே அதை பத்தியும் பேசியிருக்கோம். நம்ம நேயர்களுக்கு நினைவூட்டுறதுக்காக சொல்றேன். இதுல வந்து ஹவாலா ஏதாவது பண்றாங்களா? ஏன்னா இந்த ஆள் கண்காணிக்கப்பட வேண்டிய நபர்.
ஒரு he is trying to create social unrest in the society. தாயா பிள்ளையா பழகணும், மாமா மச்சானா பழகணும், அண்ணன் தம்பியா பழகணும். இந்த டைலாக் எல்லாம் நல்லா இருக்கு. ரோஸ் மில்கை கொடுத்து ஏமாத்துவோம் அப்படிங்கிற கதையிலேயே இவனுக்கு இந்த லிமிட் இப்படியே ஒரு மயக்க பிஸ்கட் கொடுத்த மாதிரியே நம்மளை வச்சிருக்கானுங்க.
அவர் எங்கேயோ இருந்தார், திடீர்னு ஐயுஎம்எல்க்கு வந்தார், எம்பி ஆனார், இது வக்ஃப் போர்டு சேர்மன் ஆயிட்டாரு. இந்த வளர்ச்சியை பார்க்குறப்ப அவருடைய உழைப்பால் அவர் உயர்ந்தவர்.
ஆனா உழைப்பு என்ன உழைப்பு, நாம போன வாரம் பேசினோம். வக்போர்டு சேர்மனுக்கு நிறைய போட்டு சாத்தினாங்களே, ஒரு மசூதி, ஒரு அம்மா மசூதி நடத்துறாங்களே, நல் நல்மந்த், அது இன்னொரு மசூதி,
ஆஹா, அது இல்லை, அசரத், ஏதோ ஒரு அசரத் பா, அது
ஹசரத் பால் மாதிரி அதுவும். அந்த மசூதியோட அம்மா அந்த இவங்க இருக்காங்களே முத்தவல்லி, அவங்க ஆளுங்க வந்து மசூதி எங்கள்கிட்ட கொடுங்கன்னு கேட்டோம்னா என்னடா கேட்கறேன்னு குனிய வச்சு குத்து குத்துன்னு குத்தி அடிச்சு, ஐயா இன்னும் பாருங்க, நீங்க சண்டை போடுறது கதவை சாத்திட்டு சண்டை போடுங்க, அவனை அடிச்சு ரத்த விளாட ஆக்குறதுன்னா கேமரா கேமரா இருந்துட போகுதுங்க.
முத்தவல்லி போலீஸ் கூட கதவை சாத்திங்கன்னு.
இந்த மாதிரி இதுல சூளையில போலீஸோட டிக்கிலேயே எட்டி உதைப்பான் பாத்தீங்களா ஒருத்தன் நேத்தி, அந்த மாதிரிலாம் வெளியில வந்துருச்சுன்னா அவமானம் ஆயிடுங்க அந்த கதையை. அதே மாதிரி டிஎஸ்பி தப்பிச்சு ஓடினா பாருங்க, அந்த மாதிரிலாம் வெளில வந்தா மானக்கேடாயிடுங்க. கதவை பூட்டிக்கிட்டு யார் நியாயத்தை கேட்டு எந்த பாய் வரானோ அவனை வெளுத்து எடுங்க. எந்த நம்பிக்கையில சொல்றான்? இந்த பையன் நவாஸ்கனி இருக்கான், சட்டத்துக்கு புறமா இஸ்லாமியர்களே வஞ்சிக்கிறான். நீங்க இந்துக்களை போய் திருப்பரங்குன்றம் பிரச்சனையை கிளப்பி ஒரு சோசியல் அண்டஸ்ட் கிளப்பினது இல்லாம சொசைட்டிக்குள்ள ஒரு குட்டகலகம் பண்ணணும்னு நினைச்சது இல்லாம, குட்டையை குழப்பணும்னு நினைச்சது இல்லாம இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுறாதான். அது இஸ்லாமிய சமுதாயம் இதையும் உணர வேண்டும். இஸ்லாமிய சமுதாயத்தில் எனக்கு தெரிந்து எண்பது சதவீதத்திற்கு மேல் உள்ள சராசரி இஸ்லாமியர்கள், சாதாரண இஸ்லாமியர்கள், நம்ம பகுதியில் நம்ம ரெகுலரா அவங்க பாக்குறோம்ல, அவங்களுடைய உணர்வுகள் நீங்க பார்க்கும்போது, சார் எங்களுக்கு மேல இருக்கிறவங்களாம் எங்களை ஆட்டி படைக்கிறான் சார், இது என்னைக்கு நேபாள் மாதிரி இஸ்லாமிய சமுதாயத்துல ஒரு ரிசர்ஜன்ஸ் வரும்னு தெரியாது. ஏன்னா தலைவன் யோக்கியமா இருந்தான்னா அந்த சமுதாயத்துக்கு அது நல்லதா இருக்கும். இவனுக்கு இந்த அதுல இருக்கிற தலைவன் ஒருத்தன் பாருங்க, அதுல மூணு எம்எல்ஏ, ரெண்டு எம்எல்ஏ, மூணு எம்எல்ஏ, ஒரு எம்பி இருக்கானுங்க. ஒரு பையன் வந்து கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ட் காசை திருடி தின்னாங்கிற ஒரு இது. இன்னொரு எம்எல்ஏ மேல ஒரு மர்டர் கேஸ் இருந்து அது க கருணாநிதி சொன்ன மாதிரி வழங்கப்பட்ட தீர்ப்பா வாங்கப்பட்ட தீர்ப்பான்னு தெரியாது. இன்னொரு பையன் நாகப்பட்டினம் எம்எல்ஏவா இருக்கிற பையன் அவன் வந்து அங்க என்னெல்லாம் பிரச்சனை பண்றான், அவன் வந்து விடுதலை சிறுத்தையே இவங்களுக்கு ஒரு அடியாள் மாதிரி பயன்படுத்திக்கிறான். இங்க வந்து இந்த ஐயன் இருக்கான் பாருங்க நவாஸ்கனி, கடுமையான வார்த்தைகளை பேசுறோம்னு எல்லாரும் வருத்தப்படுறாங்களே தவிர அவனுங்களை திருந்துன்னு ஒரு பையலும் சொல்ல மாட்டான். வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வந்து டேய் சொட்ட பயல அப்படிமா, டேய் மீசக்கார பார்ப்பன அடிமையே அப்படின்னு நம்மள வெள்ளிக்கிழமை வெறியர்கள் வந்து இதுல திட்டுவான். அவனுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்றோம், நீ உன் சமுதாயத்துக்கு தலைவனா இருக்கான்ல அவனை யோக்கியமா இருக்க சொல்லு முதல்ல. நாம ஏன் பேச போறோம்?
அந்த ரெண்டு மசூதி பிரச்சனையும் ஸ்ரீ டிவியில பேசினதுக்கு அப்புறம் தான் உரியவர்கள்ட்ட அந்த மசூதி ஒழுங்கா ஒப்படைக்கப்பட்டது. சராசரி இஸ்லாமியர்களும் ஏமாற்றும் கூட்டமாகத்தான் இஸ்லாமியர் தலைமை தலைமை தாங்கக்கூடிய சோகால்டு தலைவர்கள் இந்த அட்டகத்தி பயில்வான்கள்லாம் இருக்காங்கிறது தான் அந்த நவாஸ்கனியில வருது. ஆனா இதை விடவே கூடாது. நல்ல வேளையா அந்த வெங்கடாஜலபதி உண்மையான திருப்பதி வெங்கடாஜலபதி மாதிரி வந்து ஏற்கனவே அவர் வந்து இன்னொரு ஒரு பொதுநல வழக்கு, அவன் பேர் என்ன, இன்னொரு கட்ட பஞ்சாயத்து மாக்காயிக்கு அவர் பையன் இருக்கானே வாஞ்சிநாதன், அந்த கேஸும் அவர் தான் போட்டாரு.
ஒரு நக்சல் வாஞ்சிநாதன்.
தொடர்ந்து நல்ல விஷயத்தை செய்யறாரு. வெங்கடாஜலபதி அவர்களுக்கு பாராட்டும், நடவடிக்கை தொடர்ந்து வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைப்போம்.